டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 103. விமான நிலைய பார்க்கிங் பகுதிக்கு சென்று வேகமாக சுற்றுமுற்றும் பார்த்தாள் சக்தி. பிறகு வேகமாக அதன் கடைசி பகுதிக்குச் செல்ல அங்கே மிகவும் விலை உயர்ந்த கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. அதை பார்த்தவள் உடனடியாக அந்த காரின் ஜன்னலை தட்டினாள். காரின் கதவு உள்ளிருந்து அவளுக்காக திறந்தது. சக்தி சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தனது லக்கேஜை காரில் வைத்துவிட்டு விரைவாகவே முன் சீட்டில் உட்கார்ந்து டிரைவிங் சீட்டில் அமர்ந்திருந்தவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு, I miss you so much baby என்றாள். பின்பு ரோஹனின் சோகமான முகபாவனையை பார்த்தவள், என்ன ஆச்சு ரோஹன், நான் வந்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லையா என்று கேட்டாள். டிரைவிங் சீட்டில் அமர்ந்திருந்த ரோஹன் முகத்தில் எந்த சந்தோஷமும் இல்லாமல் அமைதியாக இருந்தான். சக்தி இதை கேட்டதும் ரோஹன் அதிருப்தியான குரலில், சந்தோஷமா? நான் எப்படி சந்தோஷமா இருப்பேன் சக்தி? அதுவும் நான் வந்ததுல நீ சந்தோஷமா இல்லாதப்போ எனக்கு மட்டும் எப்படி சந்தோஷம் இருக்கும் என்று சொன்னான். ரோஹன் சொன்னதை கேட்ட சக்தி குழப்பத்துடன் அவனை பார்த்து, என்ன சொல்ற ரோஹன், நீ என்னோட இருக்கும்போது நான் ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு நினைக்கிற என்று கேட்டாள். ரோஹன் கோபத்துடன் ஸ்டேரிங்கை இறுக்கி பிடித்துக் கொண்டு, நீ சந்தோஷமா இருந்திருந்தா நாம ஏன் திருடங்க மாதிரி இப்படி ரகசியமா மீட் பண்ணிக்கிறோம் சக்தி என்று ஆதங்கத்துடன் கேட்டவன் பிறகு சக்தியை பார்த்து, சக்தி, நான் உன்னை லவ் பண்றேன், நான் வேற எந்த குத்தமும் செய்யல, அப்புறம் ஏன் என்ன நீ வெளிய ரகசியமா மீட் பண்ற? எல்லார் முன்னாடியும் என்னால உன் கைய பிடிக்க முடியல, உன்னை என்னுடைய ஆளுன்னு சொல்லவும் முடியல, அப்படின்னா இந்த உறவுல எப்படி சந்தோஷம் கிடைக்கும் என்று கேட்டான். ரோஹன் தன்னை தவறாக புரிந்து கொள்வதை பார்த்த சக்தி அவனுடைய கையை தன் கைக்குள் கொண்டு வந்து, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல ரோஹன், அப்படி இருந்தா நான் ஏன் உன்னை எங்க அம்மா அப்பா கிட்ட முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் என்று கேட்டாள். ரோஹன் அவளின் கண்களை பார்த்து கவலையான முகபாவனையுடன், அப்புறம் என்ன பிரச்சனை சக்தி, அப்புறம் ஏன் இந்த ரகசிய மீட்டிங் என்று கேட்டான். சக்தி அவன் சொன்னதை கேட்டு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு தன்னைத்தானே ஆஸ்வாசப்படுத்திக் கொண்டு, பாரு ரோஹன், என்னோட உலகம் உன்கிட்ட இருந்து ரொம்பவே வேறுபட்டது. நான் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு. இங்க ஒவ்வொரு சின்ன விஷயமும் என்னோட மரியாதையோட தொடர்புடையது. அது மட்டும் இல்ல, நீ ரொம்ப பணக்கார சமூகத்துல, பெரிய அந்தஸ்துல, பெரிய குடும்பத்தை சேர்ந்த பையன். இங்க எல்லாமே பணத்தை மட்டும் பார்த்து முடிவு பண்ணுவாங்க என்று சொன்னவள் அவனது முகத்தை தன் கைகளினால் தாங்கிக் கொண்டு, ஆனா இந்த வேறுபாட்டால நம்ம காதல் குறையும்னு நினைக்காத. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரிதான் நான் என்னோட இலக்க அடையணும்னு ஆசைப்படுறேன். நான் இப்பவே உன்னோட சேர்ந்தா எல்லாரும் இத பத்தி தான் பேசுவாங்க. உன்னோட பணமும் அதிகாரமும் தான் என்னோட வெற்றிக்கு ஏணியா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதனாலதான் கொஞ்ச காலம் நம்ம உறவை நம்ம எல்லார் முன்னாடியும் காட்ட வேண்டான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னும் உன்னோட குடும்பமும் நம்ம உறவை ஏத்துக்கல, குறிப்பா என்னையும் என்றாள். பிறகு சிறிது நேரம் மௌனமாக இருந்த சக்தி ரோஹனிடம், இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் யாருடைய பார்வையும் நம்மள பத்தி ஒரு தப்பான கண்ணோட்டத்தை உருவாக்க நான் விரும்பல. இதை என்னோட லட்சியத்துக்காக மட்டும்தான் செய்றேன், உன்னை விட்டு விலகிறதுக்காக இல்ல அப்போதான் நாளைக்கு எந்த குழப்பமும் வராது. நான் என்னை பத்தி கவலைப்படுறதை விட உன்னை பத்தி தான் அதிகமா கவலைப்படுறேன் தெரியுமா? யாரும் உன்னை பார்த்து விரல் நீட்டி கேள்வி கேட்ட கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா என்று கேட்டாள். சக்தி சொன்னதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ரோஹன் அப்பாவியான முகபாவனையுடன் இல்ல என்று தலையை ஆட்டினான். அதைக் கண்ட சக்தி சிரித்துக்கொண்டே அவனிடம் நெருங்கி அவனது உதடுகளின் மேல் தன் உதட்டை வைத்து அவன் கழுத்தை தன் அருகில் இழுத்து மிகுந்த ஆவேசத்துடன் முத்தமிட ஆரம்பித்தாள். இதை உணர்ந்த ரோஹனுக்கு ஒரு நொடியில் அந்த முத்தம் போதை ஏற்றியது. அவன் மெதுவாக சக்தியை பின்னுக்குத் தள்ளி அவனது முத்தத்தை கொடுக்க ஆயத்தமானான். ஏறக்குறைய சக்தியின் மீது விழுந்தான். அவளை தன் பக்கத்து இருக்கையில் விழவைத்து இதுதான் அவர்களின் கடைசி முத்தம் என்பது போல அவள் உதடுகளில் ஒரு ஆழமான முத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தான். மிக நீண்ட முத்தத்திற்குப் பிறகு சக்தி அவனை பிரிந்து காதலுடன் அவனை பார்த்து, இப்ப புரியுதா என்று கேட்டாள். ரோஹன் புன்னகைத்து அவளது கன்னங்களை தழுவி குறும்பு பார்வையுடன், என் மாமியார்கிட்ட இன்னைக்கு அவங்க பொண்ணு வீட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லிடு, அவங்க அன்பான மருமகனோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க போறான்னு சொல்லு என்று சொன்னான். இதை கேட்ட சக்தி மெதுவாக அவள் உதட்டை கடித்துக்கொண்டு, உன் மாமியாருக்கு இதை சொல்லணும்னு அவசியம் இல்ல என்று கூறினாள். ரோஹன் தன் கைகளை சக்தியின் முகம் மற்றும் அவளது மெல்லிய இடைக்குள் நகர்த்தி கிறக்கமான குரலில், அப்போ இன்னைக்கு இந்த ரோஹனை யாராலும் தடுக்க முடியாது என்று கூறிவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான் ரோஹன். அவர்களைச் சுற்றி பல கார்கள் பார்க்கிங்கில் இருந்தது. திடீரென சக்தியின் கழுத்தை கடித்து, இந்த மருமகனோட ஆசையெல்லாம் சிலது பெண்டிங்ல இருக்கு, இது ஆரம்பம்தான், அடுத்து என்ன நடக்குதுன்னு பாரு என்று சொல்லிவிட்டு ரோஹன் வேகமாக டிரைவிங் சீட்டிற்கு திரும்பி அதிவேகமாக காரை ஓட்ட ஆரம்பித்தான். மறுபுறம் ருத்ரனின் அலுவலகத்தில் ருத்ரன் தன் கிளைண்டுடன் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் பிஸியாக இருந்தான். அவனது முழு கவனமும் இந்த மீட்டிங் தொடர்புடையதாகவே இருந்தது. ஆனால் அதன் பிறகு அவனது கவனம் டேபிளில் வைக்கப்பட்டிருந்த அவனது போனுக்குச் சென்றது. நீண்ட நேரம் அது அமைதியாக இருந்தது. ருத்ரன் தன் வேலையில் கவனம் செலுத்தும்போது அதை கவனிக்கவில்லை. ஆனால் மீட்டிங் முடிந்ததும் அவனுடைய முழு கவனமும் போன் மீது மட்டுமே இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவனது கூர்மையான பார்வை பளபளக்கும் பெயரை பார்த்து அவனது புருவங்களை ஒன்றிணைத்து போனை கையில் எடுத்தான். பிறகு யாரையும் பொருட்படுத்தாமல் வேகமாக போனை எடுத்து காதில் வைத்தான். மறுபுறம் போனில் வந்த செய்தியை கேட்டு ருத்ரனின் இன்னொரு பக்கம் வெளிவரத் தொடங்கியது. 30 வினாடிகளுக்குள் ருத்ரனின் முகத்திலிருந்த கோபம் ஒரு பேரழிவு போல தெரிந்தது. இப்போது அவன் கண்களில் ரத்தம் வருவது போலவும் அதே சமயம் கைகளின் பிடியும் இறுகியது. அவனது உடம்பு முழுவதும் கோபத்தில் தீப்பிடித்தது. சிறிது நேரத்தில் அவனது முகத்தில் சில விசித்திரமான மற்றும் பயங்கரமான வெளிப்பாடுகள் தோன்றியது. போனை கீழே வைத்துவிட்டு திடீரென எழுந்து நின்று தன் முன்னால் இருந்த டேபிளை பலமாக உதைத்து அதை பின்னுக்கு தள்ளினான். பிறகு கோபத்தில் கொதித்தெழுந்து அந்த மீட்டிங் அறையை விட்டு வெளியேறினான். அந்த அறையில் இருந்த ஒவ்வொருவரும் ருத்ரனைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். ஏனெனில் ருத்ரனின் இந்த திடீர் மாற்றம் அவர்கள் அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அனைவரும் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து காரணத்தை அறிய முற்பட்டாலும் அனைவரின் முகத்திலும் பல கேள்விகள் மட்டுமே தெரிந்தது. பதிலெதுவும் தெரியவில்லை. அந்த அறை முழுவதும் ஒரே அமைதி. ருத்ரன் இப்படி அங்கிருந்து கிளம்பியது கிளைண்டை அவமானப்படுத்துவது போல இருந்தது. ஆனால் ருத்ரன் யாரையும் பொருட்படுத்தாமல் அங்கிருந்து சென்று விட்டான். ருத்ரன் கோபத்துடன் மீட்டிங் அறையை விட்டு வெளியே வந்தவுடன் ஒரு நிமிடம் கூட வீணாக்காமல் நேராக லிப்டை நோக்கி நடந்தான். மேலும் அவன் நடக்கும்போது தனது கழுத்தில் சுற்றியிருந்த டையை அவிழ்த்துக் கொண்டே மிகவும் கோபமான குரலில் அவசரமாக தன் பின்னால் வந்து கொண்டிருந்த ஜெகனிடம், அவன் எங்க ஜெகன் என்று கேட்டான். தன் முதலாளியின் கோபத்திற்கான காரணத்தை அறிந்திருந்தான் ஜெகன். எனவே உடனடியாக, பாஸ், நாங்க அவனை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த முறை அவன் எங்க கிட்ட இருந்து 2 அடி முன்னால இருக்கான். ஆனா அவன் இருக்கிற இடம் ஒரே நேரத்துல 5 இடத்துல காட்டுது. உண்மையா அவன் இப்ப எங்க இருக்கான்னு எங்களுக்கும் இன்னும் சரியா தெரியல என்று கூறினான். இருவரும் லிப்டிற்குள் நுழைந்தனர். அவன் உடனடியாக ஜெகனிடம் மொட்டை மாடிக்குச் செல்ல பட்டனை அழுத்தச் சொன்னான். ஜெகன் உடனே ருத்ரனிடம், நான் எல்லா ஆளுங்க கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அவன் உண்மையிலேயே எங்க ஓடுறான்னு சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம் என்று சொன்னான். ருத்ரன் கோபத்தில் ஜெகனின் காலரை பிடித்து, ஜெகன், இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல, எனக்கு சீக்கிரம் அவன் எங்க இருக்கான்னு தெரியணும் என்று சொல்லிவிட்டு வேகமாக டையை இழுத்துவிட்டு லிப்டின் சுவரில் ஓங்கி அடித்து, இந்த தடவை நான் அவனை விடமாட்டேன், அவளை தொட அவனுக்கு எவ்ளோ தைரியம் இருக்கணும் என்று கர்ஜித்தான். லிப்ட் முழுவதும் ருத்ரனின் கர்ஜனையால் எதிரொலித்தது. அதற்குள் ஹெலிபேட் பகுதிக்கு லிப்ட் கதவு திறந்தது. ருத்ரனின் ஹெலிகாப்டர் ஏற்கனவே அங்கு நின்று கொண்டிருந்தது. நேரத்தை வீணாக்காமல் ருத்ரனும் ஜெகனும் அதில் அமர்ந்தனர். ஜெகன் உடனடியாக ருத்ரனின் ஐபேடில் சில வெவ்வேறு இடங்களை காட்டி, பாஸ், இதான் சௌரவ் தப்பிச்சு போனதா தடயங்கள் சொல்ற இடம். ஆனா எங்களால துல்லியமா எதையும் கண்டுபிடிக்க முடியல. அவன் அங்கிருந்து வெளியே வந்துட்டான்னு மட்டும்தான் தகவல் கிடைச்சது என்று சொன்னான். அந்த இடங்களை எல்லாம் ருத்ரன் உன்னிப்பாக பார்த்துவிட்டு, நாம ஏர்போர்ட் போலாம். அவன் வர்றதுக்குள்ள நான் அவனோட எல்லா இடத்துக்கும் போகணும். இந்த தடவை அவன் ரொம்ப மோசமாயிட்டான். இந்த முறை அவனோட சாவை என் கண்ணால நான் பாக்கலன்னா நான் ருத்ரனே இல்ல என்று சொன்னான். ருத்ரனின் கண்ணில் பேரழிவுக்கான கோபம் இருந்தது. அது உண்மையில் ருத்ரனை சூறாவளியாக சுற்ற வைத்தது. மும்பையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள மற்றொரு மாநிலமான ராஜஸ்தானில் ஒரு பெரிய பாலைவனத்தின் நடுவே உள்ள சாலையில் ஒரே நேரத்தில் 5 கார்கள் சென்றன. சுற்றிலும் மணல் மற்றும் மணல் மேடுகள் மட்டுமே தெரிந்தது. எந்த மனிதர்களோ அவர்களின் வசிப்பிடமோ அங்கு இல்லை. 4 கார்களில் பயிற்சி பெற்ற பாடிகார்ட்ஸ் இருந்தனர். அந்த காருக்கு நடுவில் இருந்த காரில் சௌரவ் பக்கத்தில் அமர்ந்திருந்த பெண்ணை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது முகம் மிகவும் பிரகாசமாக இருந்தது. அந்த ஒளி வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை ஒரு சேர அடைந்தது போல இருந்தது. அவன் தன்னையே பெருமிதமாக நினைத்துக் கொண்டிருந்தான். தன் வாழ்வின் மிகப்பெரிய சவாலை சமாளித்து விட்டது போல ஒரு திருப்தி இருந்தது. தன் உதட்டில் கை வைத்து தீவிரமான சிந்தனையில் ஆழ்ந்தான். பிறகு அவன் மிகுந்த அன்புடன் பக்கத்தில் இருந்த பெண்ணை பார்த்து, நான் ஒத்துக்கத்தான் வேணும், அந்த ஆலியா எனக்கு ஒரு வைரத்தை கொடுத்திருக்கா. அதுவும் கோஹினூர் வைரத்தை ஒப்பிடுற அளவுக்கு இவளும் பளபளப்பாதான் இருக்கா என்றான். அப்போது அவனது போன் அடிக்க வேகமாக தன் கோட் பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்து அதிலிருந்த மெசேஜை பார்த்து வெற்றி புன்னகையுடன், சூப்பர், அந்த புவர் பாய் இப்போ அந்த வைரத்தை தேடி எல்லா இடத்துலயும் நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கானா. வைரத்தை காணாம தவிச்சு போயிருப்பான். இது வெறும் ஆரம்பம்தான், முழு படமும் இன்னும் காட்டல என்று சொன்னான். பிறகு சௌரவ் ஒரு கையால் தன் பக்கத்தில் இருந்த பெண்ணின் தலைமுடியை ஓரமாக எடுத்துவிட்டு மயக்கத்தில் இருந்த அந்த பெண்ணை பார்த்தான். அவளை பார்த்ததும் உள்ளுக்குள் உடம்பு சிலிர்க்க, அடடா, இந்த வைரம் இனி அவனுக்கு கிடைக்காது. ஏன்னா இது இப்போ இந்த சௌரவுக்கு சொந்தமானது. அது மட்டும் இல்ல, இந்த சௌரவ் தனக்கு கிடைச்ச பொருளை எப்பவும் திருப்பி தரமாட்டான். அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு பொக்கிஷமான வைரத்துக்காக இந்த சௌரவ் எதையும் செய்ய தயாரா இருக்கான் என்று சொல்லிக்கொண்டே மயங்கி கிடந்த பெண்ணை தொட முயன்றான். அவன் கையை நீட்டித் தொட முயன்ற சமயம் மயக்கத்திலிருந்த பெண் அவனை பார்த்து முணுமுணுத்துக் கொண்டே மெதுவாக கண்களை திறந்தாள். அவளது தலையும் கழுத்தும் பாரமாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் அவள் தன் கையை நீட்ட முயன்றாள். ஆனால் அவள் கை கட்டப்பட்டிருந்தது. இதை பார்த்து வேகமாக கண்களை திறந்தவள் தன் கட்டப்பட்ட கையை அந்த கயிற்றிலிருந்து உருவ முயன்றாள். அப்போது அவளது பார்வை பாதி திறந்திருந்த ஜன்னல் பக்கம் சென்றது. ஜன்னலுக்கு வெளியே மணல்களை கவனித்தாள். அப்போது திடீரென ஒரு ஹஸ்கி குரல் அவளது காதுகளில், ஒரு வழியா எழுந்துட்டியா அனன்யா ருத்ரன் என்று ஒலித்தது. அந்த குரலை கேட்டதும் அனன்யா திரும்பி தன் அருகில் இருந்தவனை பார்த்தவுடன் அவள் மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். ஏனெனில் அனன்யா முன் ஒருவன் வித்தியாசமான பார்வையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்ததைக் கண்டு பதட்டமானாள். மேலும் இதுவரை அவனை அவள் பார்த்ததும் இல்லை. அனன்யா பயத்துடன் ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு தயக்கமான குரலில், யார் நீ? என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இப்போ நான் எங்க இருக்கேன் என்று கேட்டாள். அனன்யாவின் குரலை கேட்ட சௌரவ் கண்களை மூடியபடி அவளின் குரலை கேட்டு ரசித்து, ஆஹா, அவள மாதிரியே அவளோட குரலும் ரொம்ப இனிமையா இருக்கு. உண்மைய சொல்லணும்னா சில நேரத்துல கடவுள் ரொம்ப பாகுபாடு காட்டுறாரு. நேரம், அழகு, பணம், புகழ், அதிகாரம், குடும்பம் என எல்லாத்தையும் ஒருத்தருக்கே எந்த பிரச்சனையும் இல்லாம கொடுக்கறாரு என்று புலம்பினான். பின்னர் அவன் கொஞ்சம் வெறுப்புடனும் கோபத்துடனும், எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொடுத்துட்டா அதை அடைய போராட வேண்டியிருக்கும் இல்லையா என்று சொல்லிவிட்டு அனன்யாவை வருத்தத்துடன் பார்த்து, இது ரொம்ப பெரிய அநியாயம் இல்லையா என்று கேட்டான். அவன் சொன்னதன் அர்த்தம் புரியாமல் தவித்தாள் அனன்யா. அதே நேரம் அவனை பார்க்கும்போது அனன்யாவுக்கு ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. அவள் பயத்துடன் அவனை பார்த்து, நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க. யார் நீங்க? உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாள். அனன்யா சொன்னதை கேட்ட சௌரவ் சிரித்துக்கொண்டே, அட பெண் சிங்கம் ரொம்ப பயந்து போனதை பாக்குறதுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. எனக்குள்ள இருக்கிற பகை உன்னோட இல்ல, ஆனா உன்னோட தொடர்புடையது. நான் சொல்றது புரியலையா? அதான் மிஸ்ஸஸ் அனன்யா ருத்ரனோட தொடர்புடையது. இந்த பேரை நினைச்சு நீ ரொம்ப பெருமைப்படுவேன்னு கேள்விப்பட்ட என்றான். அனன்யா இன்னும் குழப்பத்துடன், என்ன சொல்றீங்க என்று கேட்க, சௌரவ் சத்தமாக சிரித்துக்கொண்டு ஜன்னலுக்கு வெளியே சாதாரணமாக பார்த்து கொண்டு, நான் சொன்னதுக்கான அர்த்தத்தை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அதே மாதிரி இனிமே அந்த பேரை மறந்துடவும் பழக்கப்படுத்திக்கோ என்று சொன்னவன் வேகமாக அனன்யா பக்கம் திரும்பி அவள் கண்களை பார்த்து, ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னோட பேரோட என்னோட பேர் சேரப்போகுது மிஸ்ஸஸ் அனன்யா சௌரவ் என்றான். அவன் தனது பெயரை வேறொருவரின் பெயருடன் தொடர்பு படுத்தியதை கேட்டு அனன்யா மிகவும் கோபப்பட்டாள். அந்த பயத்தை ஒதுக்கிவிட்டு கோபத்தில் கர்ஜித்துக் கொண்டே, எவ்ளோ தைரியம் இருந்தா என் பேரை உன் கேவலமான பேரோட சேர்த்து சொல்லுவ என்று தன் கையில் இருந்த கயிற்றை விடுவித்துக் கொள்ள முயன்றவள் கோபமாக அவனை பார்த்து, உனக்கு தெரியாது, நான் ருத்ரனோட பொண்டாட்டி, அவன் உன்னை சும்மா விட மாட்டான் என்றாள். அனன்யாவின் இந்த கோபமான முகத்தை பார்த்த சௌரவ் மெதுவாக தன் இதயத்தில் கையை வைத்து ஒரு அழகான பெருமூச்சு விட்டு, ஐயோ, இந்த கோவத்தை பார்க்கும்போது எனக்கு கோவமே வரமாட்டேங்குது, ஒரு இனிப்பான சர்க்கரையை சாப்பிட்ட மாதிரி உள்ளுக்குள்ள ஜிவ்வுன்னு இருக்கு என்று சொன்னான். அப்பாவியான இந்த முகம் ரொம்ப வசீகரமா என்னை இழுக்குது. உன்னோட புருஷனை பார்த்து நான் பயப்படல, ஆனா இப்ப கொஞ்சம் பயப்படுறேன். ஏன்னா அவனோட வாழ்க்கை துணை சீக்கிரமே என்னோட காதலியா மாறப்போறா என்று கூறினான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு திகைப்புடன் அவனை பார்த்தாள். பிறகு அவனுடைய வார்த்தைகளை புறக்கணித்துவிட்டு தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழியை யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு ஜன்னலுக்கு வெளியே பார்வையை திருப்பி, நான் இப்போ எங்க மாட்டிக்கிட்டேன்? இங்க மணல் மட்டும்தான் இருக்கு. நான் இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. ஒருவேளை நான் உயிர் பிழைச்சாலும் மணல் புயல்ல தொலைஞ்சு போயிடுவனோன்னு பயமா இருக்கு என்று யோசித்தவள் கண்களை மூடிக்கொண்டு தன் கழுத்தில் அணிந்திருந்த திருமாங்கல்யத்தை கையில் வைத்து தன் மனதிற்குள், ருத்ரன், நீங்க எங்க இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தயவு செஞ்சு சீக்கிரம் என்ன கூட்டிட்டு போக வந்துருங்க. என்னை இந்த அரக்கன் பிடியிலிருந்து எப்படியாவது காப்பாத்திடுங்க என்று வேண்டிக் கொண்டாள். இந்த அரக்கனின் சூழ்ச்சியிலிருந்து ருத்ரன் தன்னை காப்பாற்ற வருவான் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்தாள் அனன்யா. Episode 104. அனன்யா தன் மாங்கல்யத்தை பார்த்து எப்படியாவது என்னை காப்பாத்திடுங்க ருத்ரன் என்று சொல்ல, அனன்யாவையே பார்த்து கொண்டிருந்த சௌரவ் மெதுவாக அவளை நோக்கித் திரும்பி இருக்கையில் கையை ஊன்றியபடி அவள் பக்கம் தலையை சாய்த்துப் பார்த்தான். பிறகு அனன்யாவின் மாங்கல்யத்தை உற்றுப் பார்த்தவன் சிரித்துக்கொண்டே, அவன் வரமாட்டான் என்றான். இதை கேட்ட அனன்யா குழப்பத்துடன் திரும்பினாள். பிறகு சௌரவ் அவளை பார்த்து சௌகரியமாக சாய்ந்தபடி, பாவம், உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. துரதிருஷ்டவசமா உன்னோட குரல் உன் புருஷனுக்கு எட்டாதே. ஏன்னா அந்த பைத்தியக்காரன் உன்னை ஏதேதோ நாட்டுல தேடிக்கிட்டு இருப்பான். நீ இங்க இருக்கும்போது அவன் உன்னை தேடி ஜெர்மனி, இத்தாலின்னு பைத்தியம் பிடிச்சு அலைவான். ஆனா அவனுக்கு எப்படி தெரியும் கடவுள் மாதிரி நீயும் அவனுக்கு ரொம்ப பக்கத்துலதான் இருக்கேன்னு என்று சொன்னான். பிறகு அவன் அனன்யாவை தொடுவதற்கு கையை நீட்டினான். ஆனால் அனன்யா பின்வாங்கியபடி அவனது கையை தடுத்து நிறுத்தினாள். அதைக் கண்ட சௌரவ் சிரித்துக்கொண்டே, இப்போ என்ன விட்டு விலகிறது ஒரு யூஸும் இல்ல டியர். ஏன்னா இப்ப நீ என்னுடையவ. எப்படியும் உன் புருஷன் உன்னை தேடி வர்றதுக்குள்ள நாம ஒன்னு சேர்ந்துருவோம் என்றான். அதை கேட்டதும் அனன்யா மிகவும் கோபமாக, அது எப்பவும் நடக்காது. ருத்ரனோட பவர் என்னன்னு உனக்கு தெரியாது. உன்னோட இந்த கேவலமான சிந்தனைய ஒரே மூச்சுல அவரால தோற்கடிக்க முடியும். அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? நீ பேசுறதுக்கு கூட வாயத் திறக்க முடியாது என்று சொன்னாள். அவளது கோபமான முகபாவத்தைக் கண்டு சௌரப் சிரித்துக்கொண்டே, நீ உன் புருஷனை பத்தி ரொம்ப பெருமை பேசுற செல்லம். ஆனா இன்னைக்கு உன் புருஷனோட பெருமைய என்னோட காலடியில மிதிக்க போறேன். இதுவும் இந்த சௌரவ் வாக்குறுதிதான் என்று சொல்லிவிட்டு தன் போனை எடுத்து யாருக்கோ போனை செய்தான். மறுமுனையில் இருப்பவன் போனை எடுத்ததும், பாஸ், உங்க பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. ருத்ரன் தன்னோட பொண்டாட்டிய தேடி இத்தாலிக்கு புறப்பட்டு போயிட்டாரு. ஏன்னா நீங்க கடைசியா இருந்த இடமா இத்தாலிய தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நாம பிளான் பண்ணபடி சரியா நடக்குது என்று சொன்னான். மறுமுனையில் இருந்த நபர் சொன்னதை கேட்டதும் சௌரவ் மகிழ்ச்சியுடன், வெல் டன் my boy. அவனை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அவன் அப்படியே ஓடட்டும். அவன் எவ்ளோ தூரம் ஓடுறானோ அவ்ளோ தூரம் வேடிக்கையா இருக்கும். இந்த தடவை அவன் என்னோட யோசனைக்கு பலியாயிட்டான். உன் ஆளுங்க கிட்ட சொல்லிடு, அவன் இத்தாலிய அடைஞ்சதும் ரெண்டாவது இடத்த ஆன் பண்ணு. குறைஞ்சது அவன் 2 வாரத்துக்கு இந்தியாவுக்கு வர சான்ஸ் கொடுக்க கூடாது. அவன் பொண்டாட்டிக்காக ஏங்கி சாகட்டும் என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா மிகவும் பயந்து போனாள். ஏனெனில் ருத்ரன் அவளை கண்டுபிடிக்க வெளிநாட்டுக்குச் சென்றிருந்தால் அவன் எப்படி அவளை இப்போது தேடி வர முடியும் என்று யோசித்தவள் மனதிற்குள் ருத்ரனை அழைத்தாள். அதே நேரம் அவள் தன் பாதுகாப்பிற்காக கடவுளிடமும் பிரார்த்தனை செய்தாள். அதே நேரம் சௌரவ் வெற்றி புன்னகையுடன் தனது அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தான். ருத்ரனுக்கு மரணத்தை விட மோசமான வலியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தான். தனது மாஸ்டர் பிளான் வெற்றியடைந்ததைக் கண்டு சௌரவ் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். இப்போது அவன் அனன்யாவை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள காத்திருந்தான். ருத்ரனின் பெருமையை முற்றிலும் நசுக்க இதுதான் எளிய வழியாக அவனுக்குத் தோன்றியது. மேலும் இப்போது அவனை யாராலும் தடுக்க முடியாது என்ற அகம்பாவமும் தலைக்கேறியது. இதற்காகவே அவன் பல மாதங்களாக திட்டமிட்டிருந்தான். ஆனால் ருத்ரனின் கண்களிலிருந்து அவனது வைரமான அனன்யாவை கடத்துவது அவ்வளவு சாத்தியமில்லை. அனன்யாவுடன் எப்போதும் பாடிகார்ட்ஸ் உடனிருந்தனர். மேலும் பாடிகார்ட்ஸ் தவிர அவளைச் சுற்றி எப்பொழுதும் நிழலாகவே கூடவே சில செக்யூரிட்டிஸ் இருந்தார்கள். இதை அறிந்திருந்தும் சௌரப் தன் திட்டத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் நிறைவேற்றினான். அதுவும் ஏதோ வேலையாக ஆகாஷுடன் அனன்யா ஆசிரமத்திற்கு சென்றபோது தன் திட்டத்தை நிறைவேற்றினான். அனன்யா காணாமல் போய் வெகுநேரம் ஆகவில்லை. ஆனால் இந்த 3-4 மணி நேரத்திற்கே ருத்ரனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அனன்யாவும் அமைதியாக ருத்ரனையே நினைத்துக் கொண்டிருந்தாள். அதே சமயம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பையும் தேடிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் சென்ற கார் ஒரு கணம் கூட நிற்கவில்லை. அதன் வேகமும் குறையவில்லை. விதவிதமான போதையான கண்களுடன் அனன்யாவை பார்த்துக் கொண்டிருந்தான் சௌரப். மேலும் சிரித்துக்கொண்டே கையை நீட்டி அனன்யாவை தொட முயன்றான். ஆனால் அவன் ஒவ்வொரு முறை தொட வரும்போதெல்லாம் அனன்யா பின்வாங்கி கோபமாக அவனது கையை தட்டிவிட்டு ஜாக்கிரதையா இரு, உன்னோட லிமிட்டு மீறி என் பக்கத்துல வராத, இல்லன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று மிரட்டினாள். அதை கேட்ட சௌரவ் சிரித்துக்கொண்டே, என்னடா செல்லம் இப்படி சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா லிமிட்டும் உடைய போகுது, அதனால இப்ப நீ தடுத்து என்ன பிரயோஜனம்? அது என்னவோ தெரியல செல்லம், உன்னை எவ்ளோ அதிகமா பாக்குறேனோ அவ்ளோ அதிகமா உன் மேல இம்ப்ரெஸ் ஆகுறேன் என்று சொல்லி தன் தலைமுடியை கோதியவன், அப்போல்லாம் நான் யோசிச்சிருக்கேன், அந்த ருத்ரன் மாதிரி ஒரு இதயம் இல்லாதவன் உன்னை எப்படி லவ் பண்றான்னு. ஆனா உன்னை பார்த்ததும் தான் எனக்கு புரிஞ்சிருச்சு, இவ்ளோ அழகான பொண்ணை எப்படி லவ் பண்ணாம இருக்க முடியும்னு. ஆனா இப்ப புரிஞ்சுது, இப்போ என்னாலையும் உன்னை விட்டு விலகி இருக்க முடியாது. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட இதயம் துடிக்கிறதையே மறந்துருச்சு என்று சொன்னான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு முகம் சுளித்தபடி, அழகு மேல வெறி கொண்டவங்க இதயத்தோட பேச மாட்டாங்க, நீ எப்படி வேணும்னாலும் பேசிக்கோ, ஆனா உன்னோட ஆசை எப்பவும் நிறைவேறாது என்று கோபத்துடன் கூறினாள். சௌரவ் அனன்யாவை பார்த்து சிரித்துக்கொண்டே அவள் அருகில் சென்று ஏக்கமான கண்களுடன், அப்படின்னா என்னோட வெற்றிக்காக நேரத்தை வீணாக்காம இப்பவே உன்னை நான் டேஸ்ட் பண்ணட்டுமா என்றான். அவன் நெருங்கினதும் அனன்யா கார் கதவை நோக்கி அப்படியே சாய்ந்தாள். திடீரென அந்த காரின் டயருக்கு அடியில் ஏதோ தட்டுப்பட தட்டு தடுமாறிய கார் சமநிலையை இழக்கும் போது டிரைவர் சடன் பிரேக் போட்டான். பிரேக் போட்டதில் கார் சிறிது தூரம் முன்னோக்கி நகர்ந்து நின்றது. அதே சமயம் முன்னும் பின்னுமாக சென்ற அனைத்து வாகனங்களும் சட்டென நின்றது. சட்டென பிரேக் போட்டதில் சௌரப் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் முன்னோக்கி சென்று அனன்யாவின் கால்களில் நேராக விழுந்தான். அனன்யா இருக்கையை பிடித்துக்கொண்டு தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். ஆனால் சௌரவை அப்படியொரு நிலையில் பார்த்ததும் அவனை கிண்டல் செய்யும் விதமாக, வெற்றியை ருசிச்சு பாக்குறதுக்கு பதிலா என்னோட காலுக்கு அடியில இருக்க இப்பவும் என்னோட அழக ருசி பார்க்க ஆசையா இருக்கா மிஸ்டர் சௌரவ் என்று சொல்லி சிரித்தாள். அனன்யா சொன்னதை கேட்ட சௌரவ் அவமானப்பட்டதாக உணர்ந்து தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு கோபமாக அவளை முறைத்துப் பார்த்தான். அதற்குள் முன்னால் இருந்த டிரைவர் கவலையுடன் திரும்பி பார்த்து, பாஸ், உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று கேட்க சௌரவ் கோபத்துடன் தனது டிரைவரை பார்த்தான். அவன் நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டு பயத்துடன் சௌரவை பார்த்து, பாஸ், திடீர்னு ஒரு கல்லுப்பட்டு இது நடந்திருக்கலாம், மணல்ல சரியா பார்க்க முடியல, என்ன மன்னிச்சிருங்க என்றான். சௌரவ் கோபத்தில் ஏதோ சொல்வதற்குள் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அனன்யா சட்டென தன் பக்க கதவை திறந்து வெளியே ஓடுவதை பார்த்தவன் இன்னும் கோபத்துடன், முதல்ல அவளை போய் புடிங்க, அவ எங்கேயும் ஓடிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவனும் தன் பாக்கெட்டில் இருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வேகமாக காரிலிருந்து வெளியே வந்து அனன்யாவை நோக்கி மிகவும் கோபமாக நடந்து சென்றான். பாவம், அனன்யாவுக்கு தப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதுவும் முழுமையடையாமல் போனது. அவள் சௌரவ் காரை விட்டு வெளியேறி ஒரு 10 அடிகள் ஓடுவதற்குள் சௌரவை சுற்றி காரில் அமர்ந்திருந்த பாடிகார்ட்ஸ் ஒரு நொடியில் அனன்யாவை பிடித்தனர். மேலும் எல்லா பக்கங்களிலிருந்தும் அவளை நோக்கி துப்பாக்கியை நீட்டினார்கள். அனன்யாவிற்கு இதெல்லாம் ஏதோ படம் பார்ப்பது போல இருந்தது. உண்மையை சொல்லப்போனால் திருமணத்திற்கு முன்பு அவள் உண்மையான துப்பாக்கியை கூட பார்த்ததில்லை. இத்தனை துப்பாக்கிகள் தன் தலையை நோக்கி இருக்கும் என்று அவள் நினைத்து கூட பார்த்ததில்லை.
சௌரவ் தன் துப்பாக்கியை நீட்டியபடி அனன்யா அருகில் வந்து நின்று, என்ன டியர், என்னோட பிடியிலிருந்து அவ்வளோ சீக்கிரம் தப்பிச்சிடலான்னு நினைக்கிறியா? இந்த ஹைட் அண்ட் சீக் விளையாட்டுல உன்னால அவ்வளோ ஈஸியா தப்பிச்சிட முடியாது என்று சொல்லி சத்தமாகச் சிரிக்க ஆரம்பித்தான். பின்பு அவன் அனன்யாவை நெருங்கி வந்து அவளது தாடையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அவன் கண்களை பார்க்கும்படி அவளை வற்புறுத்தி பல்லை கடித்துக்கொண்டே, உனக்கே நல்லா தெரியும், நான் உன்னை விரும்புறதை விட உன் புருஷனை தான் அதிகமா வெறுக்கிறேன். அதனால பேபி, என்னோட பொறுமைய சோதிக்காத. அப்புறம் என்னோட வெறுப்பு அனல் உன்னை ஒரு நொடியில அழிச்சிரும். அப்புறம் நீயும் உன்னோட புருஷனும் சொர்க்கத்துலதான் சந்திக்கிற மாதிரி நான் செஞ்சிருவேன் என்று கூறினான். இதை கேட்ட அனன்யா மிகவும் பயந்து நடுங்கினாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. சௌரவ் சொன்ன வார்த்தைகளும் அவனது முகபாவங்களும் அனன்யாவை மிகவும் பயமுறுத்தியது. ஏனெனில் இந்த நேரத்தில் அவள் அவன் கண்களில் வெறுப்பின் நெருப்பை கண்டாள். சௌரவ் திடீரென அனன்யாவின் தாடையை விடுவித்து அவளின் கையை பிடித்துக்கொண்டு அவளை தன் காரை நோக்கி அழைத்துச் செல்லத் தொடங்கினான். அனன்யா அவனது கையை விடுவித்துக் கொள்ள முயற்சித்து, என்னை விடு, நான் உன்னோட வரமாட்டேன், என்னை விட்டுடு என்று கத்தினாள். சௌரவ் கோபம் இப்போது பெருமளவு அதிகமாக அவன் கோபமாக அனன்யா பக்கம் திரும்பி அவளை தன் பலத்தைக் கொண்டு முன்னோக்கித் தள்ளினான். அவன் தள்ளியதில் அனன்யா கீழே விழுந்தாள். அதனால் மணலில் இருந்த கற்களால் அனன்யாவின் கைகள் கீறப்பட்டது. ஆனால் கட்டப்பட்டிருந்த கைகளைக் கொண்டு அவள் எழ முற்பட்ட போது சௌரப் கோபமாக அவள் தலையை பிடித்து இழுத்து மிகுந்த வெறுப்பு நிறைந்த பார்வையுடன், ரொம்ப அமைதியா இருக்கிறது எனக்கு பழக்கமில்ல, புரியுதா? உனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் நீ என்னோட வந்துதான் ஆகணும், இல்லன்னா இதான் நடக்கும் என்று சொல்லி அனன்யா முன் துப்பாக்கியை நீட்டி காட்டினான். அதை பார்த்ததும் அவளின் மூச்சு நின்றது போல இருந்தது. அவளுடைய பயத்தில் நெற்றியிலிருந்து வியர்வை துளிகள் வெளிப்பட ஆரம்பித்தது. சௌரப் அனன்யாவை நோக்கி துப்பாக்கியை நீட்டி பலமாகச் சிரித்தபடி குட் பை ஸ்வீட் ஹார்ட் என்று சொல்லி ட்ரிகரை அழுத்திய சமயம் திடீரென சௌரவ் கையிலிருந்த துப்பாக்கி கீழே விழ அவனது கையிலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பித்தது. அதை பார்த்த அனைவரும் பதட்டத்துடன் சுற்றி பார்க்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென அதிவேகமாக ஏதோ அலறுவது போன்று சத்தம் கேட்டது. அதன் பிறகு சிறிது நேரத்தில் எல்லா பக்கங்களிலிருந்தும் வாகனங்கள் வரிசையாக வந்து அவர்களை சூழ்ந்து கொண்டது. சௌரவ் ஆட்கள் எதிர்வினையாற்றுவதற்கு முன் முகத்தை மூடியிருந்த பல ஆண்கள் அந்த வாகனத்திலிருந்து வெளியே வந்து அவர்கள் மீது துப்பாக்கியை நீட்டினார்கள். அவர்களின் முன்னால் சௌரவ் ஆட்கள் கடல் நீருக்கு பக்கத்தில் உள்ள பானை தண்ணீரைப் போல இருந்தனர். அவர்களின் வலுவான உடலமைப்பு மற்றும் ஆபத்தான ஆளுமை ஆகியவற்றைக் கண்டு சௌரவ் ஆட்கள் ஏற்கனவே தங்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமர்ந்திருந்தனர். ஒரு இன்ச் கூட அங்கிருந்து நகரும் தைரியம் அவர்களுக்கு வரவில்லை. எல்லோரும் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு கையை உயர்த்தி நின்றனர். ஒரு நொடிக்குள் இப்படியொரு சூழ்நிலையை பார்த்த சௌரவ் மூச்சுவிடக்கூட துணியவில்லை. பதட்டத்தில் நெற்றியில் வியர்வை துளிர்க்க ஆரம்பித்தது. அவன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். மரண பீதி அவன் கண்களில் தெளிவாகத் தெரிந்தது. தடுமாறிய குரலில் அங்கிருந்தவர்களை பார்த்த சௌரவ், நீங்க யாரு என்று கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட யாரும் அவனுக்கு பதில் சொல்லவில்லை.
சௌரவ் ட்ரிகரை அழுத்திய போது இறுக்கமாக கண்களை மூடிய அனன்யா மெதுவாக கண்களை திறந்தபோது தான் கண்ட காட்சியை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டாள். தன் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டு எழுந்திருக்க முற்பட்டாள். ஆனால் அவள் கைகள் கட்டப்பட்டிருந்ததால் அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. அவளுக்கு நடப்பதெல்லாம் இன்னும் ஒரு கனவு போலவே தோன்றியது. திரைப்படங்களில் மட்டுமே இப்படியான ஆக்ஷனை பார்த்த ஒரு நடுத்தர குடும்பத்துப் பெண் நிஜ வாழ்க்கையில் இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். ஆனால் இந்த நேரத்தில் திடீரென அவளது பயம் நீங்கி ஒரு கணம் தைரியம் வந்தது. ஏனெனில் இந்த முறை அனைத்து துப்பாக்கிகளும் அவளை பாதுகாப்பதற்காக உயர்த்தப்பட்டதைப் போல உணர்ந்தாள். ஆனாலும் இதெல்லாம் அவளுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டது. யாரும் எந்த பதிலும் சொல்லாததால் விரக்தியடைந்த சௌரவ், யார் நீங்க? எதுக்காக எங்களை சுத்தி வளைச்சிருக்கீங்க என்று கேட்டான். அப்போதும் சுற்றி அமைதியாக இருக்க, நீங்க யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா என்று கத்தினான். அப்போது ஒரு ஹெலிகாப்டர் சத்தம் அவன் காதை எட்டியது. அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டவன் மெதுவாக நிமிர்ந்து பார்த்து, இது எப்படி பாசிபிள் என்று சொல்லும்போதே அவனுடைய நாக்கு தடுமாறியது. சாலையின் ஓரத்தில் ஹெலிகாப்டர் தரை இறங்கும் போது அவன் கண்கள் அந்த ஹெலிகாப்டர் மீதுதான் இருந்தது. உடனே துப்பாக்கி ஏந்தியவர்கள் சிலர் ஹெலிகாப்டரை நோக்கி ஓடி வந்து தலையை தாழ்த்தியபடி மரியாதையுடன் நின்றனர். அப்போது ஹெலிகாப்டர் கதவு திறக்க ருத்ரனும் ஜெகனும் அதிலிருந்து வெளியே வந்தனர். ருத்ரனின் கோபமான பார்வை சௌரவ் மீது இருக்க, அவனால் இன்று சௌரவ் வாழ்வில் என்ன புயல் வரப்போகிறது என்று அவனுக்கே தெரியவில்லை. கண்களில் அனல் தெறிக்க மிகவும் ஆபத்தான ஆளுமையுடன் சௌரவை நோக்கி வந்து கொண்டிருந்தான் ருத்ரன். ஜெகன் மற்றும் அவனது ஆட்கள் அனைவரும் ருத்ரனின் பின்னால் வந்து கொண்டிருந்தனர். இன்று ருத்ரனின் வருகையை பார்த்து சௌரவ் ஒரு கணம் அப்படியே உறைந்து போயிருந்தான். இன்று அவனை யாராலும் காப்பாற்ற முடியாத நிலை இருந்தது. அவனுடைய தொண்டை வறண்டு போயிருந்தது. பயத்தின் காரணமாக அப்படியே பின்வாங்கினான். ருத்ரன் சரியாக எப்படி தனது திட்டத்தை முறியடித்தான் என்பதை அவனால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ருத்ரன் இத்தாலிக்கு போயிருக்கிறான் என்ற செய்தி இப்போதுதான் அவனுக்கு கிடைத்தது. அதற்குள் எப்படி இங்கு வர முடியும் என மிகுந்த குழப்பமானான். தன் எதிரில் ருத்ரனை பார்த்ததும் அனன்யா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். இழந்த தைரியம், உயிர் இவை அனைத்தும் ஒரு நொடியில் மீட்டெடுத்தது போல உணர்ந்தாள். ருத்ரனை பார்த்ததும் அவளது உள்ளம் மகிழ்ச்சியில் திளைத்தது. மேலும் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய அவனை பார்த்த அனன்யா மிகவும் மென்மையான குரலில் ருத்ரன் என்றாள். அனன்யாவின் குரல் மிகவும் மெதுவாக இருந்தாலும் ருத்ரனின் இதயத்தை எட்ட அதுவே போதுமானதாக இருந்தது. சௌரவை நோக்கி நடந்து சென்ற அவனது பாதங்கள் ஒரு கணம் நின்று அனன்யாவை பார்க்க அவர்களின் கண்கள் சந்தித்த போது கோபத்தில் கொதித்துக் கொண்டிருந்த ருத்ரனின் கண்கள் அனன்யாவின் பார்வையில் மிகவும் குளிர்ச்சியை உணர்ந்தான். அவன் அனன்யாவிடம் ஓடி வந்து அவளை பிடித்து அவளை நிற்க வைத்தான். பிறகு அவள் முகத்தை தன் கைகளினால் தாங்கிப் பிடித்து அவள் நெற்றியில் மிகவும் உணர்ச்சியோடு ஒரு முத்தமிட்டான்.
ருத்ரனின் இந்த உணர்வால் அனன்யாவின் கண்களில் கண்ணீர் நிரம்பி வழிந்த குளம் போல காட்சியளித்தது. இந்த உணர்வு அவளுக்கு எவ்வளவு தேவை என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். அவள் வேகமாக முன்னேறிச் சென்று ருத்ரனின் மார்பில் தலையை சாய்த்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். ருத்ரனும் அவளை தன் கைகளில் தாங்கிப் பிடித்து, பொண்டாட்டி ரிலாக்ஸ், நான் தான் இருக்கேன்ல, ரிலாக்ஸ், இனி பிரச்சனை எதுவும் இல்ல, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு என்று சொன்னான். அனன்யா அவன் மார்பில் தலையை சாய்த்துக் கொண்டு தலையை அசைத்து, இல்ல, ஏதோ சரியில்ல, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா என்றாள். அனன்யாவை இப்படி பார்த்ததும் ருத்ரன் மிகவும் வேதனை அடைந்தான். அவன் அவளது தலையை அன்பாக வருடிக் கொடுத்து, சாரி பொண்டாட்டி, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆனா நான் இப்போ இங்கதான் இருக்கேன், இப்ப எல்லாம் சரியாயிடுச்சு என்று ஆறுதல் சொன்னான். அனன்யா ருத்ரன் சொன்னதற்கு பதில் சொல்லவில்லை. ஆனால் அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு அவன் மார்பில் பாதுகாப்பாக உணர்ந்தாள். ருத்ரனின் மனமும் இப்போது கொஞ்சம் அமைதியடைந்ததைப் போல தெரிந்தது. கடந்த சில மணி நேரத்தை மரணத்திற்கு சமமாக அவன் உணர்ந்தது அவனுக்கு மட்டுமே தெரியும். ருத்ரனின் கையில் அனன்யாவை பார்த்த சௌரவ் கோபத்தில் தன் கை முஷ்டியை இறுக்கினான். ஏனெனில் இன்று அவன் மீண்டும் ருத்ரனிடம் தோற்றுப்போனான். ஆனால் இது வருத்தப்பட வேண்டிய நேரமில்லை என்று உணர்ந்தவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒருமுறை சுற்றி பார்த்துவிட்டு அப்படியே பின்வாங்க ஆரம்பித்தான்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.